ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு கூலி உயர்வு கேட்டு போராடிய விவசாயிகளுக்கும் நில சுவாந்தாரர்களுக்கும் நடந்த மோதலில் நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்துள்ள கீழவெண்மணி கிராமத்தில் ஒரே குடிசையில் வைத்து நாற்பத்தி நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டனர். வெண்மணி படுகொலை சம்பவத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வெண்மணி கிராமத்தில் எரிக்கப்பட்ட ராமையாவின் குடிசை இருந்த இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு ஸ்தூபியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு செங்கோடியை ஏற்றி வைத்து உயிர் நீத்தவர்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், அரசியல் கட்சியினர், சமூக அமைப்புகள் அணி அணியாக வருகை தந்து வீரவணக்க கோஷங்கள் எழுப்பியபடி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். உயர்த்தி பிடித்த செங்கொடியை.